கால் வீவர்ஸ் இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரங்கோயில் தாலுகா கலங்கல் அப்படிங்கிற வில்லேஜ் இது அதாவது சுரண்டையிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டரும் ஆலங்குளத்திலிருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டருமாக இருக்கிற கலங்கல் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க தென்காசி மாவட்டம் மொத்தம் இதில் ஏழு ஏக்கர் முப்பது சென்ட் இருக்குதுங்க நல்ல செம்மண் மண்ணை பாருங்கள் எந்த மாதிரி இருக்குன்னு நீங்கள் என்னை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மரம் சுமாராக ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது மரம் இருக்கும் இது வந்து இப்போ வச்சு விட்டு இப்போ வந்து பாருங்கள் கா பிடிக்க புற்ட்டு பார்த்தீங்களா இப்போ வந்து கா பிடிக்கக்கூடிய கண்டிஷனில் இருக்குது வந்து வராமலும் மீதியான அறுநூறு சுமார் அறுநூறு மரங்கள் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நல்ல காய் பலனுள்ள மரம் ஆக ஏழு ஏக்கர் முப்பது செண்டில் சுமாராக ஒரு ஒரு ஒன்றரை ஏக்கர் வந்து இந்த மாதிரி பூ வந்தும் வரக்கூடியதுமாக இருக்கும் மரங்களும் மீதியான மரங்களெல்லாம் நல்ல காய்பலன் உள்ள நல்ல காய்பலன் அதாவது இந்த மண்ணுக்கு உங்களுக்கு நல்ல காய்ப்படிக்குது ஸோ நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒரு நல்ல ஒரு வருமானம் உள்ள ஒரு தோப்பு இது ஒரு ஏக்கருக்கு பாத்தீங்கன்னா மிக குறைந்த அளவுல தென்காசி மாவட்டத்துல ஏக்கருக்கு முப்பது லட்சம் ரூபாய் சென்றோட வேலை வேற முப்பதாயிரம் தான் நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கிணறு ஒண்ணு இருக்குதுங்க நல்ல பார்டர் வந்து சைடு கட்டி எடுத்து நல்லா கிளியரா வச்சிருக்காங்க போர் பார்த்தீங்கன்னா வந்து நாலு போர் இருக்குது இந்த போர்ல உள்ள தண்ணியும் நார்மலா டே டைம் வந்து அடிச்சு பகல் நேரத்தில் வந்து இதை வந்து உள்ள தண்ணி ஏன்னா அது இந்த கரண்ட் உங்களுக்கு வேஸ்ட் ஈபி ஸோ அது வந்து ஃப்ரீயாக இருக்கிறத வந்து ஏன்னா அந்த இடங்களில் வந்து போர்லேருந்து எடுத்து தண்ணியை உள்ள விட வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை கிடையாது ஏன்னா அந்த இடங்களில் தண்ணி எப்போவுமே உங்களுக்கு தென்காசி மாவட்டம் ஒரு செழிப்புள்ள மாவட்டம் நல்ல ஒரு செழிப்புள்ள மாவட்டம் தென்காசி மாவட்டம் தான் தென்காசி மாவட்டத்தில் வந்து விரும்பி கேட்டு வராங்க ஸோ திருநெல்வேலியை விட கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும் காரணம் தண்ணி செழிப்பு நாலு போர் வச்சுருக்காங்க நாலு போர்லேயுமே நல்ல தண்ணி இருக்குது கிணறு ஒரே கிணறு ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது இந்த இபி ஃப்ரீ சர்வீஸை அவங்க தேவைக்கேற்ப மாற்றிவிடுவாங்க போர்லேருந்து எடுத்து விடும்போது லைனை மாற்றி விட்டுருவாங்க அடுத்த கிழக்கிலேருந்து உங்களுக்கு லேண்ட் முழுவதும் ஏழு ஏக்கர் முப்பது சென்று உங்களுக்கு நல்ல சொட்டு நீர் பாசனம் நான் போட்டு ஸ்டார்டிங் காணிச்சேன் கிரவுண்டில் கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து வால்வு வந்து வச்சு மேலே எடுத்து அதில் வந்து பல சிறிய சின்ன வகையிலான அந்த டியூப் வந்து ஒவ்வொரு தென்னையினுடைய வேர் பகுதிக்கும் போகும்படியாக செட்டப் பண்ணியிருக்காங்க நல்லா பார்த்து பிடிச்சி அதாவது நல்ல பராமரிப்பு நீங்கள் தோப்பை பார்த்தாலே தெரியும் மற்ற இடங்களில் வந்து தோப்பை பார்க்கும்போது உங்களுக்கு தோப்புக்குள்ளே வந்து புல்லும் செடிகளுமாக வளர்ந்துருக்கும் ஆனால் அந்த தோப்பை நீங்கள் பார்க்கிங்க உள்ளுக்க கிளீயராக சுத்தமாக இருக்குது கார் வந்து அவங்களுக்கு கிணறு வரைக்கும் வரக்கூடிய அளவில் நல்ல அரேஞ்ச்மெண்ட் பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா வேலை செய்யுது நல்லா கிளியராக வச்சுருக்கேன் தோப்பை நல்ல அதுக்கு தகுந்தபடி காய் நல்ல காய் பலன் இருக்குது நல்ல நல்ல பராமரிப்பு ஒரு புல் கூட உங்களால் பார்க்க முடியாது அந்த அளவுக்கு நல்லா வச்சுருக்காங்க நல்ல மண்ணுங்க நல்ல மண் இந்த ஏரியா நல்ல மண் பஸ் ரோட்டில் இருந்து பஸ் ரோட்டில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து இந்த இடம் வந்து இருக்குது மண் ரோடு அது வரைக்கும் அதாவது உள்ள கொஞ்சம் காற்றாடி இருக்குது அந்த காற்றாடி பாதை ஸோ நம்ம இடத்துக்கு பிறகு அதோடய அந்த நம்முடைய அந்த இந்த பாதை வந்து எண்டாயிரும் அதோடு முடியுது அதுக்கு பிறகு இல்லை ஆனால் நம்ம கார் நிற்க பார்த்தீங்களா கார் வந்து நியரை நம்ம லேண்டில் வந்து டச் ஆகும் ஸோ நல்ல ஒரு அருமையான ஒரு இடம் நல்ல காய் பலன் உள்ள குறைந்த விலையில் வந்திருக்கு விலை நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா விலை இருக்காங்க பணத்தோட அர்ஜென்ட் அவங்களுக்கு இருக்கிறனால மட்டும்தான் இந்த அளவுக்கு விலை குறைவாக வந்திருக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள் இடத்தை கொண்டு காணிக்கிறோம் இடம் பிடிச்சிருந்தால் ரொம்ப குறையாது ஓரளவுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம் தேங்க்யூ